ஹலோ, இன்றைக்கி நம்ம பாலக்கீரை பண்ணுறோம். பாலக்கீரை இப்போ இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இப்போ கட் பண்ணுறோம். இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் அதை நான் குக்கரில் வச்சு வேக வைக்கணும். இப்போது பாலக்கை நல்லா கீரையை கட் பண்ணி இப்படி வச்சுட்டுருக்கோம். இதை நான் 3லேருந்து 4 தடவை நல்லா அலசணும். அலசி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு வேக வைக்கணும். கீரையை நறுக்கினதுக்கப்புறம் இது மாதிரி 3 to 4 தடவை நல்லா தண்ணியில் அலசுங்க. அப்போ தான் கீரையில் இருக்க மண்ணெல்லாம் ஃபில்டர் ஆகும். 3 to 4 times நீங்கள் நல்லா அலசிட்டு உங்களுக்கு டீ அதை கீரை வடிகட்டுன்னு இருக்கும், அதில் நல்லா பாருங்க, காமிங்க மண் எவ்வளோ இருக்குன்னு.
அது எவ்வளோ?
மண் பாருங்க, மண் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இது மாதிரி 2-3 தடவை அலசிட்டு கீரையை நீங்கள் அதுக்கப்புறம் தான் குக்கரில் போட்டு வேக வைக்கணும். ஏன்னா அப்படியே போட்டேன்னா அதில் இருக்க மண்ணெல்லாம் சேர்ந்துக்கும், அது உடம்புக்கு கெடுதல். அப்போ அங்கே ரெண்டாவது தடவை அலசுறாங்க. இது ரெண்டாவது அலசிட்டு உங்களுக்கு இதை எவ்வளோ தடவை அலசணுமா?
3 வாட்டி.
3 வாட்டி அலசணுமா? போதும். மண் இல்லாமல் இருக்கணும், அதான் நமக்கு இது அலசுன்னு போதும்னு கணக்கு.
அவ்வளோதான்.
இது பாலக்கீரை மசியெல்லாம் பண்ணுறீங்களா?
ம்.
பாலக் மசியல். இதை இப்போ இதை 2 தடவை ஆயிடுச்சு, 3 தடவை ஆயிடுச்சா? 2 தடவை ஆயிடுச்சம்மா?
இது மூணாவது வாட்டி.
இப்போ மூணாவது வாட்டி, அவ்வளோதான். இது மூணாவது வாட்டி நல்லா வடிகட்டினதுக்கப்புறம்
இதெல்லாம் நான் கீழே பருப்பை போட்டுக்கணும்.
அதுக்கப்புறம் இந்த குக்கர், சின்ன குக்கர் இருக்குது பாருங்க. இந்த குக்கரில் கீழே பாசிப்பருப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே கீரையை போடணும். இப்போ பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பு போட போகிறாங்க. அவ்வளோ ஒரு கரண்டியா?
ம்.
ஒரு கரண்டி பாசிப்பருப்பு. ஒரு கீரை கட்டு 20 ரூபாய்க்கு ஒரு பாலக்கீரை கட்டு வாங்கினா உங்களுக்கு கை ஒரு கட்டு கொடுப்பாங்க. அந்த கட்டில் நீங்கள் நல்லா இது மாதிரி நெருக்கிட்டு அதுக்கு வேண்டிய ஒரு கரண்டி பாசிப்பருப்பை, அதையும் ஒரு பாசிப்பருப்பும் ஒரு அலசு அலசிடுங்க.
இப்படியே அலசிக்கணும்.
அலசிட்டு வடிகட்டிடுங்க அந்த தண்ணியை. வடிகட்டினதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் பொடி போட்டுக்கணும்.
மஞ்சள்.
இந்த மஞ்சள் பொடி போடுங்க.
மஞ்சள் பொடி போட்டதுக்கப்புறம் உப்பு அப்புறமா போடணுமா, இப்போ போடணுமாம்மா?
இப்பயே போடணும்.
இப்பயே போட்டுடணுமா? கீரை அதுக்கு மேலே போட்டதுக்கப்புறம் உப்பு போடணுமா? கீரை எல்லாம் அந்த இது மேலே நல்லா அலசி போட்டதுக்கப்புறம் பருப்பு மேலே போட்டுட்டு கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பை மேலே போட்டு மூடி குக்கரில் வைக்கணும். ஒரு விசில் வரணுமாம்மா?
ரெண்டு விசில்.
ரெண்டு விசில் வரணுமா? நல்லா குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு ரொம்ப பேர் ஒரு ரெண்டு மூணு தப்பு ஆகிடுது. எப்படின்னா, இந்த கீரை குக்கரில் வச்சு போட்டேன்னா சம்டைம் என்ன ஆகிடுதுன்னா, கீரை அந்த விசில் பக்கத்தில் போய் கீரை மாட்டின்றோம். அதுக்கப்புறம் நம்ம வெயிட் எடுத்தேன்னா அந்த ப்ரெஷர் வெளில வராதுன்னு நினச்சின்னு நம்ம திறந்தோன்னா ஃபுல் ப்ரெஷரில் மூஞ்சியில் அடிக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா ஒரு சின்ன குச்சியில் அந்த ஓட்டையை கொஞ்சம் இது பண்ணி பாருங்கள், ப்ரெஷர் வெளில வருதான்னு. இல்லாட்டா இப்போ புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க மாமி, எண்ணெயை கொஞ்சம் விட்டுட்டேன்னா அந்த கீரை மேலே ஒட்டிக்காதாம். ஆனால் இது மாதிரி ஆக்சிடெண்ட் எனக்கு கூட ஆயிருக்கு ஒரு தடவை. கீரையை நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா இது பண்ணிட்டு திறக்க வராது, ப்ரெஷர்னால திறக்க வராது. நம்ம என்ன நினச்சிப்போம், மூடி நல்லா மாட்டின்றுச்சுன்னு நினைப்போம். அது இல்லை, நல்ல ஃபுல் ப்ரெஷரில் இருக்கிறதுனால மூடியை திறக்க வராது. அதுக்காக நம்ம எதுக்குன்னு வெயிட் எடுத்துட்டேன்னா கூட ப்ரெஷர் வெளியில் இப்போ ஆவியெல்லாம் வராது. நம்ம நினச்சிப்போம் ஆவியும் இல்லை, ஏதோ குக்கரில் தான் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு தட்டி கொட்டி மூடியை திறக்க போவோம். அது ஃபுல்லாக மேலே வந்து ஆவியெல்லாம் மூஞ்சியில் அடிச்சு பெரிய ஆக்சிடெண்ட்டாக கூட ஆகலாம். ஸோ அதை கீரையை கீரைக்கு மாத்திரம் இதை நல்ல ப்ரிகாஷன் எடுத்துக்கோங்க. இப்போ கீரையை அதில் போட்டாங்க, பாசிப்பருப்பு போட்டாச்சு. அடுத்தது உப்பை தூவியாச்சம்மா. கல்லுப்பை? கல் உப்பை தூவிடுங்க. லைட்டாக ஒரு முட்டை எண்ணெய் ஊற்றிப்பாங்க போல இருக்குது. அது எண்ணெய் ஊற்றிண்டா உங்களுக்கு அந்த கீரை எல்லாம் மேலே போய் உட்காராது. அது அப்படியே உட்காந்தா வழுக்கி கீழே இறங்கிடும். அதுக்கு தான் எண்ணெய் ஊற்றுறது. அந்த அதுவுமே கேஸ்கெட்டில் கூட லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுடுங்க.
இந்த ஓட்டையில் தான்.
இந்த ஓட்டையில் தடவி விட்டுருங்க.
அப்புறம் மூடிட்டா ஒன்றும்
அப்புறம் மூடிடுங்க. மூடி வெயிட்டை போட்டுடுங்க. ஹை ஃப்ளேமா?
அவ்வளோதான்.
ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் ரெண்டு சவுண்டு வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமா? மீடியம் ஃப்ளேம் வைக்கணும். அப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு சவுண்டு வருது பாருங்க, இன்னொரு சவுண்டு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும்.
ஆஃப் பண்ணிடணுமா? சிம்மில் வைக்கணுமாம்மா? ஆ, ஆஃப் பண்ணிடலாமா? மாமி சொல்லிட்டா, ரெண்டாவது சவுண்டு வந்தால் ஆஃப் பண்ணிடலாங்கிறா. பாருங்க, ரெண்டாவது சவுண்டு வரும், ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு சவுண்ட் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் அது ஆவி அடங்கினதுக்கப்புறம் கீரை எடுக்கணும். இப்போது அந்த கீரையை பண்ணறதுக்கு அதுக்கு வேண்டிய அந்த மசாலாவை பண்ணுறாங்க. அதுக்கு வேண்டிய காரம், உப்பு எல்லாம், தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுருக்காங்க. ஜீரகம்.
ஜீரகம் ஒரு ஸ்பூன்.
ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுருக்காங்க.
மிளகா வத்தல்.
மிளகா வத்தல் எவ்வளோ? காரத்துக்கு தகுந்த மாதிரி. இப்போ நம்ம காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட இருந்தால் ஒரு மிளகா சேர்த்துக்கலாம். இதை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சியில் நல்லா, ஆ, வச்சுக்கிறேன். இந்த மிக்சியில் நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் ஜலம் விட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் முதல்ல ட்ரையாக அரைச்சிட்டு ஒன்றா சேர்ந்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் ஜலம் விட்டுக்கோங்க. நல்லா ஜலம் விட்டுட்டு ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா வெறுமுன்னா இருக்கணும். ஆச்சா? இன்னொரு சுற்று அரைக்கணும் போல் இருக்குது. அதுக்காக இன்னொரு சுற்று அரைக்கிறாங்க. இப்போ நல்லா இது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். நல்லா வெறுமுன்னா அரைச்சிட்டாங்க. இப்போ இந்த கீரை பார்த்து ஃப்ரீயாக கறக்கிறது. இப்போ இந்த கீரை பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை கொஞ்சம் நம்ம எலக்ட்ரிக் மத்தாலேயோ இல்லை கரண்டியாலேயோ நல்லா இது பண்ணிக்கணும். மத்தால தானே பண்ண போகிறீங்க நீங்கள்? இந்த பிளெண்டரால் கொஞ்சம் இந்த பிளெண்டரால் நல்லா மசிக்கணும். அதான் கீரை மசியல்னு பேர். சில பேர் இலை இலையாக இருக்கிற அது மாதிரி மசிக்காமே பண்ணுவாங்க, அதுவும் பண்ணலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ரெசிபி. இது மசியல்பாங்க, பாலக் மசியல். நல்லா மசிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இதில் நீங்கள் அந்த அரைச்சி வச்ச தேங்காய் சீரகம்லாம் போட்டு அரைச்சி வச்ச இதை அதில் ஊற்றிடணும். இதுலேயே காரம் ரெண்டு மிளகா போட்டாங்க, ஸோ காரமும் இருக்குது. உப்பு முதலையே போட்டுட்டனால உப்பு போட வேண்டாம். போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி கடுகு தாளிக்கணுமாம்மா? கடுகு, கடுகு அது இது டக். இப்போ இதில் போட்டு ஒரு கொதி விடணுமா?
ஆமாம்.
இந்த அதுலேயும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கொதி விட்டுடுங்க. அது அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கணும்.
ஆமாம்.
கலந்துருக்கிறீங்களா ஒரு தடவை?
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் இருங்கோ. நல்லா கலக்கிட்டோன்னா மொத்தா போல் ஆகிடும். ஜஸ்ட் ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் அந்த நீங்கள் போட்ட அந்த உப்பு உரைப்பு எல்லாமே ஒன்றா சேர்ந்துக்கும்.
அடுப்பில்
இந்த பக்கத்து அடுப்பில் ஒரு சின்ன இது போட்டுட்டு தாளிக்கிறதுக்குன்னு ஒரு பேன் இருக்கும். அந்த பேனில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து இது தலை மேலே கொட்டிடணும்.
எண்ணெய் காஞ்ச உடனே
இந்த கீரை தலை மேலே கொட்டிடணும்.
ஒரு கொதி வந்தாச்சு பாருங்க. நான் ஆல்ரெடி இப்போ குக்கர் சூடாக தான் இருந்ததுனால ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ இது தாளிக்க படப்படன்னு சவுண்ட் வரும். கடுகு சவுண்டு வந்தோடனே கொஞ்சம் உளுத்தப்பருப்பு போட்டுட்டு
இல்லை, சிம்மில் வச்சுருக்கேன். இது இன்னும்
கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்காங்க.
தாளிச்சு
தாளிச்சு கொட்டினோடனே ஆஃப் பண்ணிடுவாங்க.
அந்த கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு வச்சோடனே உளுத்தம் பருப்பு.
இந்த மாதிரி சிம்மில் வச்சுருக்காங்க பாருங்க. அது தலை மேலே கொட்டிட்டேன்னா ஆச்சு, உங்களுக்கு பாலக் மசியல் தயார்.
அவ்வளோதான்.
இதை ஆஃப் பண்ணிட்டோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் கொடுங்கம்மா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில். இப்போ நான் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு அது எஃபெக்ட். சூப்பர். உப்பு உரப்புலாம் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஏ கிளாஸ் மாமி, ரொம்ப நல்லா இருக்கு மாமி. Thank you for seeing this video. Please subscribe this video so that ஃப்யூச்சரில் நான் இன்னும் நிறைய வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you for all.